ஒரு நாள் உமர் இப்னு அப்துல் அசீஸுடைய மகனுக்கு ஒரு ஆடை தேவைப்படுது, துணி தேவைப்படுது அவருக்கு. தந்தையிடம் கேட்கும் போது அவங்க சொல்றாங்க, இன்னாருடைய கடைக்கு போ, அவர் உனக்கு ஒரு துணி தருவார், வாங்கிக்கன்னு சொல்றார். மகன் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஹலீஃபா, இஸ்லாமிய நாட்டினுடைய ஜனாதிபதி, ஒரு கடைக்கு போறாரு. அந்த கடைக்காரரு, அப்படியா நீங்க உமர் இப்னு அப்துல் அசீஸுடைய மகனான்னு கேட்டுட்டு ஒரு துணியை கொண்டு போய் கொடுக்குறாரு. மகனார் அந்த துணியை பார்க்குறாரு, இது என்னங்க ரொம்ப சாதாரணமாக இருக்குது, நான் ஹலீஃபாவுடைய மகன் வந்திருக்கிறேன், நீங்கள் சாதாரண துணியை தர்றீங்களேன்னு சொல்லி. கடைக்காரர் சொன்னார், உமர் இப்னு அப்துல் அசீஸ் தன்னுடைய குடும்பத்தாருக்கு இந்த ரகத்தில் தான் துணி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறார். தன்னுடைய குடும்பத்தாருக்கு இந்த ரகத்தில் தான் துணி, இப்படி தான் இருக்கணும்னு ஏற்கனவே சொல்லி வச்சிருக்கிறார். அதனால தான் அந்த துணி எடுத்து உங்களுக்கு தர்றேன்னு சொல்லி. அப்ப எல்லாமே இருந்தது, ஆட்சி அதிகாரம் கையில் இருக்குது, ஆனால் எளிமையான வாழ்க்கை. இன்றைக்கு நாம இல்லாதவர்களும் கடன் வாங்கியாவது, வட்டிக்கு கடன் வாங்கியாவது ஆடம்பரமாக வாழணும், பகட்டுக்காண்டி வாழணும். வட்டிக்கு லோன் வாங்கி என்னங்க டூ வீலர் வாங்குறது, பட் லோன் வாங்கி கார் வாங்குறது, லோன் வாங்கி வீடு கட்டுறது, வாழ்க்கையில் நிம்மதி இல்லை, பரக்கத்து இல்லை, எல்லாமே இழந்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் இந்த ஆடம்பர வாழ்க்கை தான் நம்முடைய மன நிம்மதியை தொலைச்சதுல முதலாவது விஷயமா இருக்குது. அதனால அருமையானவர்களே, எளிமையான வாழ்க்கை தான் நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா இடங்களிலும் அந்த வாழ்க்கையை தான் பெருமானார் போதிச்சாங்க. ஆடம்பரங்கிறது மறுமையில மிகப்பெரிய கொடூர தண்டனைக்கு காரணம். ஒரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலகத்துல ரொம்ப ஆடம்பரமா வாழ்ந்தவனை நாளை மறுமை நாளில் நரகத்துல தூக்கி போடப்படும், நரகத்துல ஒரு முக்கி முக்கி அவனை எடுக்கப்படும். நரகத்துல இப்போ அவன்கிட்ட கேட்கப்படும், உலகத்துல நீ வாழ்ந்த அந்த ஆடம்பர வாழ்க்கையெல்லாம் உனக்கு இப்ப எப்படி தெரியுதுன்னு சொல்லி. அந்த நரக வேதனையை பார்த்துட்டு சொல்லுவான், துனியால நான் எந்த சுகத்தையுமே அனுபவிக்கலை, எல்லாத்தையும் மறந்திருப்பான் அந்த கொடூரத்துக்கு முன்னால. இப்போ ஆடம்பரவாதிகளை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டித்தாங்க. ஒரு ஹதீஸ்ல சொன்னாங்க, இன்ன மின் ஷிராரி உம்மதி, என்னுடைய உம்மத்தில் ஆக கெட்டவர்கள், என் உம்மத்தில் ஆக கெட்டவர்கள் யார் என்று சொன்னா, அல்லதீன கதௌ ஃபின் நயீம், ஆடம்பரத்திலேயே திளைப்பவர்கள். ஆடம்பரத்தில் திளைப்பதுனா என்ன விளக்கம் சொன்னாங்க, யத்லுபூன அல்வான தஆம், சாப்பாடா பல வகையான சாப்பாட்டை விரும்புவாங்க. வயத்லுபூன அல்வான சியாப், ஆடைகளா பல வகையான ஆடைகளை விரும்புவாங்க. இவர்கள் தான் ஆடம்பர விரும்பிகள். அதனால தான் நாம எந்த விருந்து மார்க்கத்தில் தாராளமாக யார் வேண்டுமானாலும் அவர் அவருடைய தகுதிக்கு விருந்தளிக்கலாம். ஆனால் எளிமையான விருந்து, சாதாரணமான விருந்து போடலாமே. ரொம்ப ஆடம்பரமான பல வகை உணவுகள் வாழ்க்கையில எல்லாவற்றிலும் அதைத்தான் தேடும். நம்ம பல வகையான சாப்பாடு சாப்பிட்டோம்னு சொன்னா வாழ்க்கை முழுக்க பல வகையான அந்த விருப்பங்கள் நமக்கு வர ஆரம்பிக்கும். அதனால தான் இந்த ஹதீஸில் சாப்பாடா பல வகையான சாப்பாடை விரும்புவாங்க, இவங்க தான் ஆடம்பர விரும்பிகள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிக்கிறான். பெருமானாருடைய காலத்திலையும் வலிமா இருந்தது. பெருமானார் வலிமா கொடுக்க சொல்லி சஹாபாக்கள் ஆர்வம் ஓட்டுவாங்க, தாமும் வலிமா கொடுப்பாங்க. ஆனால் அந்த வலிமா சாப்பாடுங்கிறது ரொம்ப எளிமையான சாப்பாடு. அந்த காலத்தில் வலிமால பெரிய வலிமான்னு சொன்னால் ஒரு ஆடு அறுத்து கொடுக்குற வலிமா தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் செய்த மனைவிமார்களில் ஒரே ஒரு கல்யாணத்தில் மட்டும்தான் ஒரு ஆடு அறுத்து வலிமா போட்டாங்க. ஆடு ரொட்டி இந்த ரெண்டும் வலிமாங்கிறது ஒரு விருந்தில் மட்டும்தான். அது அன்னை ஜைனப நிக்கா செய்த போது மட்டும்தான். மற்ற மனைவிமார்களை எல்லாம் நிக்கா செய்த நேரத்தில் பெருமானாருடைய வலிமா விருந்து என்ன? சாதாரணமான வீட்டில் இருந்த வறுத்த மாவு, பேரிச்சம்பழம், பாலாடை கட்டி, இதையெல்லாம் ஒரு தோலை விரிப்பாங்க, ஒரு தோல் விரிப்பை விரிப்பாங்க. இதையெல்லாம் கலந்து ஒரு பலகாரமாக செஞ்சு எத்தனை பேரை கூப்பிட முடியுமோ கூப்பிட்டு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. இதுதான் வலிமா. வலிமா கொடுக்கறது சுன்னத்து. அதை ரொம்ப அவருடைய தகுதிக்கு மேலே கடன் வாங்கி கொடுக்கணுமா? தேவையில்லை. இதுதான் மார்க்கத்தில் விருந்தினுடைய ஒழுக்கம். இப்போ அந்த அடிப்படையில் எல்லாவற்றிலுமே நாம் ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை விரும்புறதுனால சின்ன கஷ்டம் வந்தால் கூட நம்மால் தாங்க முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை இன்றைக்கு நீங்கள் கசாவுடைய மக்களை நினச்சி பாருங்க. பல மாதங்களாக கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருட காலம் மின்சாரம் கிடையாது, ஒரு வருட காலம் எந்த விதமான இணைய தொடர்புகள் கிடையாது, வாழ்க்கையினுடைய அத்தியாவசிய பொருள்கள் கூட அவங்கள்ட்ட கிடையாது. இதுக்கு மத்தியிலையும் வாழ்கிறாங்க. இடிஞ்ச கட்டடங்களுக்கு மத்தியில் உட்காந்து ஜும்மா தொழுகிறாங்க. நாம் ஏசி பள்ளியில் உட்காந்து தொழுகிறோம். அந்த மக்கள் அவங்களுடைய ஈமான இழந்தது கிடையாது. அவங்களுடைய ஹிஃப்ஸுல் குர்ஆன், குர்ஆனை மரணம் செய்கிற வகுப்பு அது நிக்கல. போர் ஒரு பக்கம் நடக்குது, குர்ஆன் மரண வகுப்பு இன்னொரு பக்கம் நடக்குது. இவ்வளவு கஷ்டத்துக்கு மத்தியில் வாழ முடியுதுன்னா என்ன? மற்ற காலங்களிலும் இந்த கஷ்டங்களை பழகி போன மக்களுக்கு எல்லாவற்றையும் தாங்கக்கூடிய வலிமை அல்லாஹ் கொடுக்குறான். அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். இந்த மாதிரி கஷ்டங்கள் வந்தா வரக்கூடாது. ஆஃபியத்தை அல்லாட்ட கேட்குறோம், வந்தா நாம எந்த நிலையில் இருப்போம்னு சொல்ல முடியாது. அதனால தான் எளிமை இருக்கணும். எல்லா கட்டத்திலையும் எளிமை தான்.